Tirupati laddu விவகாரத்தில் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு நெருக்கடியாக மாறியுள்ளார் அவரது தங்கை YS Sharmila. Tirupati லட்டில் விலங்குகளின் கொழுப்பு கலக்கப்பட்டதாக பகீர் குற்றச்சாட்டை முன்வைத்தார் முதலமைச்சர் Chandrababu Naidu.
MP Developer launching Villa Vaibhavan October 4, 5 and 6 now at Siruseri and Kundrathur. For booking, call 7825806806.
Jagan Mohan Reddy தலைமையிலான YSR Congress ஆட்சியில் இந்த சம்பவம் நடந்ததாக கூறி தற்போது அதனை சரி செய்து விட்டதாக குறிப்பிட்டார். இது பக்தர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதையடுத்து வெளியான ஆய்வில் லட்டுகளை தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட நெய்யில் விலங்குகளின் கொழுப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டது. இந்த விவகாரத்தில் விளக்கம் அளித்துள்ள முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன், இவை சந்திரபாபு நாயுடுவின் திசை திருப்பும் உத்திகள், யாராவது இப்படி செய்ய முடியும் என்று நினைக்கிறீர்களா? தர சான்றிதழ் பெற்ற பொருட்களை வைத்து மட்டுமே லட்டு செய்யப்படுகிறது. தெலுங்கு தேசம் மத விஷயங்களில் அரசியல் செய்கிறது என்று எதிர்ப்பு தெரிவித்தார். இந்த விவகாரம் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு தலைவலியாக மாறியுள்ளது. அதுவும் திருப்பதி லட்டு பிரச்சனையில் ஜெகன்மோகனின் தங்கையும் காங்கிரஸ் கட்சி தலைவருமான YS Sharmila நெருக்கடியாக மாறியுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு கடிதம் எழுதியுள்ளார். குற்றச்சாட்டுகள் உண்மையாக இருந்தால் இதற்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியுள்ளார். இந்த நிலையில் ஆந்திர பிரதேச ஆளுநர் அப்துல் நசீரை நேரில் சந்தித்த YS Sharmila Tirupati laddu விவகாரத்தில் CBI விசாரணை நடத்த மத்திய அரசுக்கு பரிந்துரைக்க வேண்டும் என மனு ஒன்றை அளித்தார். லட்டு சர்ச்சை ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எதிராக திரும்பியுள்ள நிலையில் அவரது தங்கையும் அடுத்தடுத்து நெருக்கடி கொடுத்து வருவது ஆந்திர அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாக மாறியுள்ளது.
MP Developer launching Villa Vaibhavan October 4, 5 and 6 now at Siruseri and Kundrathur. For booking, call 7825806806.